ஹாய், எல்லாருக்கும் மதிய வணக்கம். வீட்டுக்கு பிள்ளையார் வந்துட்டார். அலங்காரம் பண்ணிகிட்ருக்கார் எங்கள் பையன். நாங்கள்லாம் பிஸியாக வேலை செஞ்சிட்ருக்கோம். எங்கள் மருமக கொழுக்கட்டை 3 வகை கொழுக்கட்டை அவளே நானே செய்கிறேன் இந்த வருஷம், நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா. நான் உடனே குழம்பு, சாதம், ரசம், பொரியல், வடை, சுண்டல் எல்லாம் நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்துட்டேன். இங்கே அவள் அங்கே வந்து கொழுக்கட்டை நானே எல்லா கொழுக்கட்டையும் இந்த தடவை நானே ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டா. பையனுக்கு ஷிஃப்ட்டுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் எதுவுமே வீடியோ எடுக்கவே முடில. அவசர அவசரமாக எடுத்துக்கிட்டு அவசர அவசரமாக பண்ணி அவசர அவசரமாக அப்படியே நின்றுட்டே சாப்பிட்டான். எப்பயுமே வருஷம் வருஷம் கொஞ்சம் செஞ்சு கொடுத்து அனுப்புவோம். அதனால் டைம் ஆயிடுச்சு. அவசர அவசரமாக அப்படியே அவர் தான் எப்பயுமே பிள்ளையார் அலங்காரம் பண்ணுறது. பூ வாங்கிட்டு வந்து அதை நல்லா அலங்காரம் பண்ணுவார். இந்த வருஷம் டைம் ஆயிடுச்சுன்னு கொஞ்சமாக அலங்காரம் பண்ணிட்டார். தீபார்த்தனை பண்ணியாச்சு. வாங்க எல்லாருக்கும் பிள்ளையார் தரிசனம். விநாயகர் சதுர்த்தி ரொம்ப நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக ஓடி ஓடி வேலை செஞ்சு கரெக்ட் டைம் கும்பிட்டோம். பாருங்கள், இது ஒரு கொழுக்கட்டை செம்மையாக இருந்தது. ஆனால் எல்லா கொழுக்கட்டையும் அருமையாக இருந்தது. இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சால், ஆனால் எல்லாமே அருமையாக இருந்தது. பொறி வச்சு கும்பிடுவோம், எல்லாம் வாங்கிட்டு பொறி வாங்க வந்துட்டு வந்துட்டார். அதெல்லாம் பொறி ஆயுத பூஜைக்கு தான் மம்மின்ட்டான். சுண்டல், வெள்ளை கொழுக்கட்டை, தேங்காய் கொழுக்கட்டை, வேர்க்கடலை வச்சு பூ வச்சு கொழுக்கட்டை, அப்புறம் 3 கொழுக்கட்டைங்க. இதுக்குள்ளே என்ன வச்சுருக்கான்னு தெரில, நான் அது சாப்பிடல இன்னும். வடை, இது வந்து தேங்காய் பூ சொன்ன வச்சு, இது ஃபுல்லாக பொட்டுக்கடல வெல்லம் வச்சு செஞ்சுருக்கா. சுண்டல் எல்லாம் செஞ்சாச்சு. ஏன்னா 3 கொழுக்கட்டை செஞ்சதுனால சக்கரை பொங்கல் செய்யலை. சக்கரை பொங்கல் தான் விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் பெல் பட்டன்.